கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கணவனால் மனைவி, மனைவியால் கணவனுக்கு பாதிப்பு வருமா? ஏன்னா பாதிப்பு வரக்கூடிய நோய், பாதிப்பு வராத நோய், தொத்து வியாதி, தொத்து வியாதி இல்லைன்னு ஒரு லிஸ்ட் இருக்குது. இருமல், கக்குவான் இதெல்லாம் என்ன ஆகாது? வராது. எய்ட்ஸு, புற்றுநோய் வராது. தலைவலி, வயிற்று வலி வைரஸ்னால வர வியாதிங்க வரும். சளி, தும்பல், இருமல்லாம் வரும். அதுவும் உங்களுக்கு கெப்பாசிட்டி இருந்தால் என்ன பண்ணாது? வராது. எய்ட்ஸ் கூட சமயத்தில் வராது, கெப்பாசிட்டியை பொறுத்தது. உங்களுக்கு ஹீலிங் கெப்பாசிட்டி இருந்தால் என்ன பண்ணாது? வராது. அதனால் எந்த பாவ புண்ணியமும் தனிநபர் சார்ந்தது தான். நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது உங்கள் வேலை. உங்கள் சைடில் நீங்கள் கவனமாக இருக்கணும். மனைவி பற்றியோ அல்லது கணவனை பற்றியோ அக்கறை இல்லாமல் இருக்கணும். இங்கே பிரச்சனை என்னென்னா, மனைவியை நீங்கள் கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சுன்னா நீங்கள் மென்டல் ஆகிடுவீங்க. இல்லை புருஷனை கூர்ந்து கவனிச்சிங்கன்னா நீங்கள் மென்டல் ஆகிடுவீங்க. நீங்கள் மென்டல் ஆகணும்னா நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்துங்க, மேட்ரு முடிஞ்சிச்சு. ஒன்றும் ஒன்றும் நீங்கள் உதவும் பண்ண வேணாம். நீங்கள் கொஞ்சம் மனநோய் வரணும் சார், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் துக்கப்படுறது, நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறது நிறைய வழி சொல்கிறீங்க. அதெல்லாம் நான் துக்கப்படவே இல்லை, எனக்கு என்ன பண்ணணும்? ஒன்றும் ஒன்றா கொஞ்ச நேரம் பொண்டாட்டி பாரு, ஒரு 2 நாள் நோட்டீஸ் பண்ணு, அவங்க என்னென்ன செய்கிறாங்கன்றதெல்லாம் கூர்ந்து கவனிச்சுன்னு என்ன ஆகிடுவேன், உனக்கு பைத்தியம் பிடிச்சிடும், தலைவலி வந்துடும், எல்லா குருமும். அதே மாதிரி தான் புருஷனையும் பார்த்தீங்கன்னா, புருஷனையே பார்த்துக்கிற பொண்டாட்டி என்ன ஆகிடுவா? கட்டாயமா. ஏன் ஆபத்து. மனுஷனை மனுஷனை பார்த்தா ரெண்டு பேருமே ஆரோக்கியமாக இருப்பாங்க. ரெண்டு பேருமே மனுஷங்களாக பார்த்தா எப்படி இருக்கலாம்? ஆனால் அப்படி பார்க்க மாட்டாங்க. பொண்டாட்டி புருஷனை மனுஷனாக பார்க்க மாட்டா. ஆமாம், உலகத்திலேயே மிகப்பெரிய முட்டாள் யார் அப்படின்னா என் புருஷன் தான். கொஞ்சம் கூட கூச்சவே இல்லை, டக்குன்னு சொல்லு. இந்த உலகத்தில் ரொம்ப பெரிய அவன் இருந்தால் என்ன கட்டின்னு இருப்பாரான்னு கேட்பான். புரியுதா? இந்த உலகத்தில் உன்னை யார் அதிகமாக டென்ஷன் பண்ணுறாங்கன்னா என் பொண்டாட்டி தான். ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டேன். எந்த ஆம்பளையும் இதை சொல்லாமல் இருக்க மாட்டான். புரியுதா? ஆனாலும் ரெண்டு பேரும் கொஞ்சம் நிற்பாங்க, பேச்சு நிற்பாங்க, சிரிச்சு நிற்பாங்க. உலகமாக நடிகர் ரெண்டு பேரும் வேணும்னா நீங்கள் வீட்டில் போய் என்ன பண்ணுங்க, புருஷனையும் பொண்டாட்டியும் பாருங்க. ரெண்டு பேரும் பக்கா நடிகர்கள். எந்த சினிமா நடிகரும் அப்படி நடிக்கவே முடியாது. ஆமாம், எப்பேற்பட்ட டைரக்டர் கதை சொல்லி என்ன தான் நீங்கள் பெரிய தலைகீழ் நின்று உட்காந்து தலையை ஆட்டி கதையை நின்னா கூட இப்படி நடிக்கிறது யாரால மட்டும்தான் முடியும்? புருஷனாலையும் பொண்டாட்டியாலும் தான். பொண்டாட்டி பக்கத்தில் உட்காந்து அவ்வளோ பக்குவமாக பார்த்துங்கிற மாதிரி இருக்கும், உள்ளுக்குள்ளே ஓடினே இருக்கும். இந்த நாயன் புருஷனும் அதே தான், வேற இல்லை. நான் கொஞ்சம் உண்மையாக இருந்தேன்னா டென்ஷன் ஆகிடுவேன் நானே. ஓ, நம்ம அப்படி இருக்கக்கூடாது, இன்னொன்று என்ன பண்ணக்கூடாது? கடவுள் நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்துக்கிறாரு, நம்ம என்ன பண்ணிக்கூடாது? நம்மளையே சீரழிஞ்சு கூடாது. இந்த கேள்வி என்ன? என்ன கேட்டாரு? என்ன கேட்டாரு? அவர் என்ன தெரியுமா கேட்டாரு? இன்னொரு குருவை என் பொண்டாட்டி ஃபாலோ பண்ணுறா, எனக்கு எதனா பாவம் வருமா? தெரிஞ்சவங்கள தான் ஃபாலோ பண்ண முடியும். இப்போ நான் கமலஹாசன் ரசிகராக இருக்கிறேன்னா என் பொண்டாட்டி ரஜினி ரசிகராக இருக்கிறா, எனக்கு என்ன வரும் பிரச்சனை? கமலஹாசனும் ரஜினிக்கும் தானே, எனக்கு என்ன? எனக்கு எதனா பிரச்சனையா என்ன? பிரச்சனை எனக்கு இல்லை. நானும் கமல்ஹாசன் தான் நல்லா நடிக்கிறாரு, அவரை மாதிரி ஒரு நடிகர் இல்லவே இல்லை. அவர் வாழ்க்கையிலும் நடிப்பார், சினிமாலையும் நடிப்பார், அரசியலில் கூட நடிப்பார். நச்சு நச்சு அவர் முழு நடிகன் ஆகிட்டார். சந்திரமுகி ஆகிட்டாங்களே 360 டிகிரி அந்த மாதிரி நடிகன் ஆகிட்டாரு. நாங்கள் மையம் வச்சுக்கிறோம், டார்ச் வச்சுக்கிறோம், காப்பாற்ற போகிறோம்னாரு. தன்னை மட்டும் காப்பாற்றிட்டு ஒரு வழியை தேடிறாரு. இப்போ எல்லாம் புலி பயந்த பசங்களாம் மேலே வந்தால் படுங்களான்ற லிஸ்ட்டு தான். அதனால நான் கமல்ஹாசன் ரசிகர். நான். நீங்கள் எப்படி? ஆமாம், எப்படி இருந்தாலும் சைடில் தான் போவார், சைட்லேயே போவார், அரசியல்லே ஒரு சைட்லேயே போவார், வர வரன்னு வர, ஆனால் சைடில் போயிடுவார். ஆமாம் தானே? இப்போ கமல்ஹாசன் ரஜினிக்கு தான் பிரச்சனை, நமக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் யார் ரசிகரே? அந்த மாதிரி உங்கள் இஷ்டம். அதனால என்ன இல்லை, அதனால நமக்கு என்ன பாதிப்பு? ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க. நம்ம நேற்று தான் ஒரு 100 ரூபாய் கொடுத்து ஒரு படம் பார்க்குறோம், நான் விமர்சனம் பண்ணுவோமா பண்ண மாட்டோமா? அவன் நடியா நடிச்சார் அவரு. என்ன நாயை பேய கைதுன்னு சொன்னா தான் கோவம் வந்துடும். புரியுதா? இத்த அம்மா போட்டு பேசணும்னா தான் என்ன ஆகிடும். அப்போ அதர்வைஸ் ரஜினி சொன்னா, சார் நான் அந்த ரஜினியே சொல்ல, அவர் என் சைடில் போக போகிறார், அவர் நேரம் நடக்கிறவர், அவரே கூப்பிட்டு கேளுங்க, அவர் சாமா சைடில் போகிறாருன்னு சொன்னாக்கா உலக மக்களுக்கு ஒரு சந்தோஷமாயிடும். அப்பா ஐயா பெரிய கண்டுபிடிப்பாளர், ரஜினி சைடில் போகிறாருன்றதை கண்டுபிடிச்சிக்கிறாரு. அவரும் என்ன ஆயிட்டாரு, ஒத்துக்கினாரு. அண்ட் ஆல்மா ஐயா சாமி நான் தெரியாமல் சொல்லிட்டேன், அவர் நைட் சேராக போகிறார் பொழுது சைடில் போகிறாரு. இந்த ரஜினிகாந்தியை நான் சொல்ல யார்கிட்ட சொல்லணும் நம்ம? ஏன்னா ஒரு நீதிபதி வருவாங்க, அவங்க கிட்ட போய் நம்ம முறையிடணும். ஆல்மா ஆனந்த கண்ணன் சொல்லணும், டே எதனா பேசி நீதிபதிங்களாண்ட வந்து வேறு மாதிரி பேசிட்டு ஒரு வேலையை வச்சுக்கிறியான்னுவான். ஆனந்த கண்ணன் பார்க்க போகிறான், இப்போ பார்க்க தெரியல, கம்மனே எதிர்த்துல என்ன ஆச்சோ தெரியல அவனுக்கு, பாவம் இருக்கிறானா இல்லையான்னு தெரியல. ஆமாம், ஒரு மனசுக்குள்ள ஒரு வரி இருக்கும்ல, வந்துனே அந்த வழியில் வாக்கிங் வரலன்னு என்ன ஆச்சு? டெய்லி போகும்போது வாக்கிங் வந்து வந்து வரலையா நான் கேட்பல என்ன ஆச்சுக்குமோ, மனசுக்குள்ள நினைப்பு இல்லை, கால் வரலையோ கை வரலையோ பராலிஸ் அட்டாக் வந்துச்சோன்னு ஒரு ஒரு வழி இருக்குமா இருக்காதா? அதுக்காகனாச்சும் ஐயா நான் உயிரா தாங்கிறேன்னு வந்து ஒரு பிரசன்ட் போட்டால் நல்லா இருக்கலாம். புரிஞ்சிச்சா?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.